நம்ம மற்ற விவசாயத்தை விட தென்னை விவசாயத்தை இயற்கையில் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குது.
ஆ இந்த தென்னை வளர்த்தா நல்லாயிருக்கும், இதன் லாபம் எடுக்கலாம், அதுக்கான ஒரு முன்மொழிகள் கொடுங்க.
உள்ள தென்னை ஒரு எப்பயுமே வந்து நாட்டு தென்னை பக்கம் தான் நிற்கும், அதான் சிறப்பு.
இப்போ தென்னை மரத்துக்கு என்னென்ன நோய்கள் வருது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது அது அதோட அறிகுறிகள் என்ன நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
தென்னை மரத்துக்கு பல்வேறு வகை நோய்கள் வரும். பெரிய விவசாயம் பண்ணுறவங்க நீங்கள் தயவு செய்து யார் சொன்னாலும் ஒரு ரகங்களை தேர்ந்தெடுக்காதீங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் பண்ண போகிறீங்கன்னா ஒரு அஞ்சு வெரைட்டியாக பிரிச்சுக்கோங்க. விவசாய பூமி நேயர்களுக்கு வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம உள்ளத்தனை ஒரு யூடியூப் சேனலில் நிறைய தென்னை சார்ந்து பேசியிருக்கோம். இப்போ வந்து நம்ம விவசாய பூமி அந்த தென்னை சார்ந்து நிறையா பகிர வந்துடும் கருத்துக்கள். நம்ம வந்து தொடர்ந்து உங்களுக்கு தெரியும் இயற்கை விவசாயியோட பயணிச்சுட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் சார்ந்த களப்பணிகள் ஆட்டிகிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து தென்னை விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனை, அவங்களுக்கு தேவையான இயற்கை பொருள் தயாரிப்பு, மேலாண்மை, மதிப்பு கூடுதல் சம்மந்தமான சில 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 விஷயங்கள் நம்ம நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் நம்ம நம்ம நாலேஜ் எங்கேருந்து வந்துச்சுன்னா எக்ஸ்பர்ட்டான இயற்கை விவசாயியோட பயணித்து அவங்களோட நாலேஜ் நம்ம கேதர் பண்ணி நம்ம திரும்ப பக்குவம் இல்லாத விவசாயிகளுக்கும் நாலேஜ் கொஞ்சம் குறைவாக இருக்க விவசாயிகள் நம்ம வந்து பகிர நம்ம ஒன்றும் புதுசாக எதுவும் கற்றுக்கலைங்க. ஸோ அதை வந்து நம்ம விவசாய பூமியை வந்து இப்போ பகிர வந்திருக்கோம். நம்ம பொதுவாக வந்து நம்ம இந்த யூடியூப் ஆர்கானிக்ன்றத முக்கிய ஒரு பேசியே வந்து தென்னை விவசாயிகள் தான். நம்ம இப்போ யூடியூப் நர்சரி ஆரம்பிக்கிற எக்ஸோட்டிக் நர்சரி அதுக்கு காரணமே தென்னை விவசாயிகள் தான். நம்ம பெரும்பாலும் தென்னை விவசாயம் சார்ந்து நம்ம பயணிச்சிருக்கோம். காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட அதிகமாக இடுபொருள் வாங்குறவங்களும் கேள்வி கேட்குறவங்களும் இல்லை பயனாளிகள் வந்து தென்னை விவசாயிகள் தான் இருக்காங்க. தென்னை விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம மற்ற விவசாயத்தை விட தென்னை விவசாயத்தை இயற்கையில் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குது. அதிகப்படியான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதனால தான் நம்ம வந்து தென்னை விவசாயத்தை கையில் எடுத்துருக்கோம். பெரும்பாலும் மற்ற எல்லா விவசாயம் நம்ம அனைத்து வகையான பயிர்களுக்கும் நம்ம நெல், கரும்பு, வாழை எல்லா பயிர்களுக்கும் இயற்கை பொருள் வழங்குறோம், ஆலோசனை வழங்குறோம், அதுக்கான இன்டர்வியூ எடுத்திருக்கோம். பட் தென்னை தான் நம்மகிட்ட அதிகமாக வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆ ஐயா, இப்போ வந்து நம்மக்கிட்ட என்னென்ன தென்னை மரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது?
ம் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னையில் வந்து வெஸ்ட் கோஸ்ட் டால் சொல்லக்கூடிய தென்னை மரங்கள் இருக்குது. அப்புறம் வந்து மலேசியன் க்ரீன் இருக்குது, மலேசியன் ஆரஞ்சு, அப்புறம் ஆரஞ்சு டிராஃப்ட்னு சொல்லுவாங்க அது இருக்குது, சவுக்காட் ஆரஞ்சு சொல்லக்கூடிய வெரைட்டி, அப்புறம் டீ இன்ட்டு டீ குட்டை இன்ட்டு நெட்டை ரகங்கள் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. அது இல்லாமல் நம்மகிட்ட நாட்டு ரகங்கள் நீங்கள் எந்த ரகம் கேட்டாலும் நம்மகிட்ட அரேஞ்ச் பண்ணி தர முடியும். நம்மகிட்ட அந்த சோர்ஸ் இருக்குது, நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டும் இருக்கோம்.
ம் சரிங்க ஐயா. இப்போ வந்து எந்தெந்த தென்னை மரத்தில் அதிகப்படியான லாபங்கள் நம்ம, அதாவது இளநீகள் நிறைய காய்க்கும்.
ம்
அதாவது எந்த தென்னை மரத்தில் இப்போ நிறைய ரகம் இருக்குது, நாட்டு மரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அதில் எதில் அதிகமாக நிறைய காய்க்கும்?
ம் ம் ஏ அது வந்து நீங்கள் நாட்டு மரங்கள் வந்து நீங்கள் நாட்டு மரங்களுக்கு பெருசாக மெனக்கெடுதல் இல்லை, உரம் தேவையில்லை, தொடர்ந்து எண்பது ஆண்டுகள் காய்க்கும். தென்னை அதுலேயும் இளநீ காய்க்கும். அதோட அளவு ஒரு அளவு குறிப்பிட்ட அளவு இருக்கும். விலை ஒரு அளவு நார்மலாக போகும். நீங்கள் ஹைப்ரிட் வீரிய ரகங்கள் போகிறப்ப நிறையா செலவு பண்ணணும். நிறையா செலவு பண்ணி தான் திரும்ப அது அவுட் அண்ட் கொடுக்கும். ஸோ அதுவும் நிறையா காய்க்கும். நீங்கள் கிட்ட ரெண்டுமே என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். நீங்கள் அதிகமாக செலவு பண்ணி மெனக்கிட்டால் கூடுதல் லாபம் கிடைக்கும் போது, நீங்கள் சுமாரான செலவு பண்ணுறப்ப நாட்டு ரகங்கள் உங்களுக்கு பெஸ்ட் வெரைட்டி. ஸோ நீங்கள் எதை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான்.
ம் இப்போது தென்னை மரம் சொல்லியிருக்கீங்களே, இப்போ தென்னை மரம் இந்த ஒரு ஒரு ஏக்கர் நல்லா இவங்ககிட்ட வந்து ஒரு ஏக்கர் கிடையாது, ஒரு அரை காணி சொல்லுவாங்க, அதாவது அரை ஏக்கர் அரை ஏக்கர் சொல்லுவாங்க.
ம் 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 அரை ஏக்கர். ஆ ஆ ஆ
அதையும் இல்லை, என்கிட்ட ஒரு தென்னை மரம் வைக்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது.
ம்
பட் ஒரு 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 ப ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வைக்க முடியுமா, வைக்கலாமா?
ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நீங்கள் தாராளமாக ஒரு தனியாக ரெண்டு தனியாக வச்சுக்கலாம்.
ம்
பட் நம்ம நீங்கள் ஏதாவது சின்ன வகையில் வைக்கிறப்ப நீங்கள் தாராளமாக நீங்கள் வீட்டு ரகங்கள் போகலாம். அது மலேசியன் கிரீன் ஆரஞ்சு மாதிரி ரீசன்னா நீங்கள் ஈஸியாக பராமரிக்கலாம்.
ம்
அரை ஏக்கர் வைக்கணும் தாராளமாக போகலாம், ஒரு ஏக்கரும் போகலாம். பெரிய விவசாயம் பண்ணுறவங்க நீங்கள் தயவு செய்து யார் சொன்னாலும் ஒரு ரகங்களை தேர்ந்தெடுக்காதீங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் பண்ண போகிறீங்கன்னா ஒரு அஞ்சு வெரைட்டியாக பிரிச்சுக்கோங்க. ஒரு நட்டை வெரைட்டி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி, குட்டை இன்ட்டு நட்டை, மலேசியன் கிரீன் மாதிரி பல்வேறு வகையை நீங்கள் பிரித்து போடுறப்ப தான் உங்களுக்கு நோய் தாக்குதல், உரம் மேலாண்மை, அப்புறம் மார்க்கெட்டிங் எல்லாமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரே ரகங்களை போடுறப்ப ஏன் நமக்கு தெரிஞ்ச நிறையா விவசாய பெருமக்கள் ரொம்ப அதிகமாக ஈல்டு தரன்ட்டு ரொம்ப அதிக விலை கொடுத்து ஒரு சில இளநீரங்களை போட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பட் பெஸ்ட் அட்வைஸ்னால் நீங்கள் அதில் முதல்ல போட்டு அதில் சஸ்டைன் ஆகுங்க. நீங்கள் அதில் வந்து நிறைய நாலேஜ் கேதர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட்டாக அட்வைஸ் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க ஐயா. இப்போ நோ கேள்விங்க. இப்போ தென்னை மரத்துக்கு என்னென்ன நோய்கள் வருது நம்ம எப்படி கண்டுபிடிக்குது?
ம்
அதாவது அது அதோட அறிகுறிகள் என்ன நம்ம எப்படி கண்டுபிடிக்குது?
தென்னை மரத்துக்கு பல்வேறு வகை நோய்கள் வரும். கொஞ்சம் குறிப்பிட்ட நோய்களை சொல்லாமா? முதல் பொதுவாக வந்து நம்ம பகுதியில் தஞ்சாவூர் வாடல்னு சொல்லுவாங்க. அது அனைத்து பகுதி தென்னையும் பாதிக்கும். அது தஞ்சாவூர் வாடல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த அடித்தண்டுலேருந்து சாறு மாதிரி ஒழுவாங்க. அங்கே மரத்தோட மட்டைகள் குறுகும், அப்புறம் காயும், குறும்பை கொட்டும், அப்புறம் மரமே இறந்துடும். அதான் தஞ்சாவூர் வாடல் சொல்லுவாங்க. இந்த நோய் வேர் மூலியமாக பரவும். ஸோ அப்போ அந்த வாடல் வந்த நோயை நம்ம அந்த மரங்களை நம்ம தனித்து அதுலேருந்து வர நீர் அடுத்த மரத்துக்கு போகாமல் அதை அதை தனித்து அதுக்கு சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பைசுலமைஸ் மாதிரி இயற்கை அவங்களை கொடுத்து மீன மேலே பஞ்சகம் மாதிரி அப்புறம் இயற்கை வளர்ச்சிகளை கொடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் அந்த நோய் வந்து வா தற்காத்துக்கலாம். அது மாதிரி தண்ணீரை ரொம்ப அதிகபட்சமான தண்ணீர் கொடுக்காம குறைவான அளவு, சரியான அளவு, குறைவான அளவு தவறான வார்த்தை, சரியான அளவு தண்ணீர் மட்டும் நம்ம கொடுக்குறப்ப தண்ணி அந்த வாடல் நோய் வந்து காப்பாற்றிக்கலாம். அது மாதிரி நீங்கள் சின்ன தென்னை மரங்கள் வைக்கிறப்ப வந்து ஆரம்பத்து கட்டத்தில் பிரச்சனை இல்லை. ஹைப்ரிட் வைக்கிறப்ப என்ன பிரச்சனை வரும் உங்களுக்கு? ரைனோஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாமருகம் கொண்ட தாக்குதல் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது தாக்குதல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசின்னு சொல்லுவாங்க, உயிரியல் திரவம். ஸோ மெட்டாரைசின் நீங்கள் கொடுக்குறப்ப உங்களுக்கு அற்புதமான க கட்டுப்பாடு, உயிரியல் கட்டுப்பாடு கிடைக்கும். அதான் அந்த அந்த ரைனோஸ் வண்டுகளை வந்து அழித்து முட்டைகளையே அழித்து உங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு வரும். ஸோ நீங்கள் அதுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வேர் அழற்சி வரும். அதாவது வந்து வெயிலில் தண்ணி கொடுக்குறது, அதிகமான தண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் சூடோமோனாஸ் கொடுத்தாலே நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நோய்கள். அதோட முக்கியமான ஒரு பிரச்சனைனா சேப்பு புண்ணோடு சொல்லுவாங்க, ஸ்டெம் போரர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப தென்னையை பெருசாக பாதிக்கும். ஸோ அதுக்கும் நீங்கள் மெட்டாரைசியம் ஒரு சிறந்த உயிரியல் தரும். ஓகேங்களா? அது வந்து என்ன பண்ணால் நீங்கள் மரத்தை காயப்படுத்துகிறப்ப வெட்டுப்படுத்துகிறப்ப அதில் வந்து உள்ள அந்த முட்டைகளை போட்டு அதை வந்து அதில் அதில் வந்து அந்த லார்வா ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுப்புழு. ஸோ அந்த கூட்டுப்புழு ஸ்டேஜில் நிறையா அந்த மரத்தோட சாறுகளை உறிஞ்சி சாப்பிட்டுட்டு சக்கைகளை வெளியில் தள்ளி மரத்துக்குள்ளே போலாக்கிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து இறக்கக்கூட நேரும். ஸோ அப்போ அந்த சிவப்பு கொண்டோட தகவல் நீங்கள் தவிர்க்க மெட்டாரைசியம் ஒரு பெஸ்ட் உயிரியல் திரவம். மெட்டாரைசியத்துக்கு கூட நீங்கள் வெரிய பேஷனாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிடி பேசஸ் துரிஞ்சியன்சிஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டா அந்த புழுக்கள் கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு ஸ்டெமினா நிறைய சத்துக்கள் தேவை. மீன் அமிலம், பஞ்சகாவியம், ஈயம், போரான் மாதிரி விஷயங்களை கொடுத்து நீங்கள் மரத்தை வந்து ஊட்டமேற்றுறப்ப உங்களுக்கு நல்லா திடமான மரம் கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியான காய்கள் கிடைக்கும்.
இப்போ இப்போ தென்னை மரத்துக்கு இருக்குல்ல, இப்போ தென்னை மரத்துக்கு என்னென்ன பராமரிப்புகள் நம்ம பண்ண பண்ணலாம்? அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு அதை சுற்றி அந்த ஒரு ஒரு சுற்றி வெட்டி பண்ண மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கோட அந்த கோழி இறகு அந்த மாதிரிலாம் போடுற, அது எச்சம்லாம் போடுறாங்களே, அது அந்த மாதிரி பண்ணி நல்லா இருக்குமா?
பட்டப்பாத்தி. ம் ம் ம்
இல்லை இதுக்கான மருந்துகளே போட்டாலே எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லையா?
ஐயா, தென்னை மரம் வந்து பொறுத்தவரை நான் முதல்ல சொல்லியிருக்கேன் போன வீடியோவில், அது வந்து ஒரு புல்வகை தாவரம், சல்லியர்களை கொண்ட தாவரம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதை தற்காத்துக்க பெருசாக வந்து பூமி ஆழத்தில் போயெல்லாம் நியூட்ரிஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்பிங் டீன்னு சொல்லுவாங்க. இந்த தேக்கு இது மாதிரி மரங்கள்லாம் வந்து அதோட வேர்கள் ரொம்ப ஆழம் போகும், அங்கே போய் தேவையான சத்துக்களை எடுத்து கிரகிச்சு வாழும். பட் தென்னை மரத்துக்கு சல்லி வேர் கொண்ட அமைப்பு ரெண்டு மூணு மீட்டருக்கு ரெண்டு மீட்டர் அதிகம் அந்த கீழ் வேர், மற்றெல்லாம் பக்கவாட்டு வேர்கள். அப்போ நம்ம அதிகப்படியான உரங்களை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான், இயற்கை உரங்களை கொடுத்தால் மட்டும்தான் வந்து அதால் வந்து சஸ்டைன் பண்ண முடியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா வாழ முடியும் ரொம்ப ஈஸியாக, அதை அப்படி தான் நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ நம்ம நிறையா உரங்கள் கொடுக்க தவறு ஒன்றும் இல்லை. நிறையானன்றது நம்ம என்ன ஈல்டு வருமோ அதுக்கு தகுந்த உரங்கள் கொடுக்க தவறு இல்லை. அதுவும் தென்னை மரம் ஆண்டு முழுக்க பலன் தரக்கூடியதுனால நீங்கள் தாராளமாக நீங்கள் கோழி எரு, ஆட்டு எரு, மாட்டு எரு, நீங்கள் எந்த மாதிரி ஒரு எருகளை கொடுக்க தவறு இல்லை. ஸோ நீங்கள் அதே வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்பாத்தி கேட்டீங்க. வட்டப்பாத்தி வந்து தென்னைக்கு உரம் கொடுக்க ஒரு சிறந்த மெத்தட் தான். பட் வட்டப்பாத்தி எங்கே இருக்குன்னா கெனப்பி லேயர் சொல்லுவாங்க. இப்போ இந்த தென்னை இருக்குன்னா இந்த தென்னையிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு அடி தள்ளி இருக்கிறது தான் சரியான இடமா. நீங்கள் அங்கேருந்து அங்கே இருந்து தான் ரூட்டிங் ஃபீட் சொல்லுவாங்க, உணவு எடுக்கக்கூடியவர்கள் ஸ்டார்ட்டே ஆகும், அங்கேருந்து ஆரம்பிக்கும். ஸோ அங்கேருந்து அப்படி தான் போகும், இப்படி வராது. இங்கே இருக்கிற வேர்லாம் வந்து ஸ்ட்ரக்சர் வேறு. அது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு ஒரு ஸ்ட்ரக்சர், அதை வந்து வடிவமைப்பு கொடுக்கறதுக்கும் அதை நிற்க நிலைநிறுத்துறதுக்கான வேலையை மட்டும் தான் வேர்கள் செய்யும். ஸோ நம்ம அப்படி தள்ளி போகிறப்ப தான் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணணும்.
ஆ ஐயா, அடுத்த கேள்வி.
ம்
இப்போ நீங்கள் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
ம்
அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு வாய்க்கா மாதிரி ஒரு நீட்டாக வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பல மரம் வச்சுருப்பாங்க.
ம்
அதுக்கு பக்கத்தில் பார்த்தா ஒரு இடுப்பளவுக்கு தண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
அது ஒரு குளம் மாதிரி வச்சுருப்பாங்க. அது இடுப்பளவுக்கு தண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அந் அந்த மாதிரி வளர்க்குறது எப்படி ஐயா?
இல்லை, நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் உள்ளது.
ம்
தாய்லாந்து மாதிரி கிழக்காசிய நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீர் அதிகமாக இருக்கும், நிலங்களும் சதுப்பு நிலமாக இருக்கும்.
ம்
அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ட்ரன்ச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்
குறுக்கில் பெரிய பெரிய பள்ளங்களை வெட்டிட்டு மேடுல வந்து விவசாயம் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அவங்க மேடுகளை விவசாயம் பண்ணி அந்த தண்ணீரை அவங்க விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்குவாங்க, மீன் வளர்ப்பாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த காய்களை அறுவடை பண்ண காய்களை இளநீர் அதில் கொண்டு வருவாங்க. அது வந்து நம்ம கிழக்காசிய நாடுகளில் தான் பிர பிரசித்தம். இந்தியாவில் அது மாதிரிலாம் இல்லைங்க. சரிங்களா? மேக்ஸிமம் இல்லை.
சரிங்க ஐயா. இப்போ நான் தென்னை எடுக்கிறேன் ஐயா.
ம்
ஒரு ஒரு இப்போ நான் ஒரு தென்னை எடுக்கிறேன்.
ம்
எனக்கான ஒரு ஒரு முன்மொழி முன்மொழி கொடுங்கள். அதாவது நான் ஒரு தென்னையை வளர்த்தா இந்த தென்னையை வளர்த்தா நல்லாயிருக்கும், இதன் லாபம் எடுக்கலாம், அதுக்கான ஒரு முன்மொழிகள் கொடுங்க.
ம் ம் உள்ள தென்னை எப்பயுமே வந்து நாட்டு தென்னை பக்கம் தான் நிற்கும். அதான் சிறப்பு. பட் நீங்கள் அதிகப்படியான பொருளாதார தேவை இருக்குது, என்னால் வந்து தற்காத்துக்க முடியும், நான் வந்து சஸ்டைன் பண்ண முடியாதுக்கான என்னால் வந்து மெனக்கெடுதல் முடியும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வீரக தென்னைகளை நோக்கி போகலாம். வீரக தென்னை கையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகப்படியான நீர் இருக்கணும், அதிகப்படியான மெனக்கெடுதல் இருந்தால் நீங்கள் தாராளமாக அதுலேயும் ஜெயிக்கலாம், நாட்டு தென்னையிலும் ஜெயிக்கலாம். பொறுமை, எனக்கு பொறுமை இருக்குது, எனக்கு அவசரம் இல்லை, நீடித்த நிலையான வருமானம் வேணால் நாட்டு தென்னை. ஸோ நீங்கள் உங்களை சூழலை பொறுத்து நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு எடுத்தீங்கன்னா என்னென்ன மரத்தெல்லாம் நம்ம சஜஸ்ட் பண்ணுவீங்க?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென்னை வந்து உங்களுக்கு அதான் சொல்ல ஈத்தாமொழி நட்டை சொல்லுவாங்க சவுத்து சோனில். உங்களுக்கு நார்த் சோனில் வந்து வெஸ்ட் கோஸ்ட் டால்னு சொல்லுவாங்க, கிழக்கு கடற்கரை சாலை, நம்ம மரக்காணம் பகுதி, சென்னை பகுதி, ஈசிஆர் சாலைகள்லாம் அது இருக்கும். ஸோ உங்களுக்கு மத்திய தமிழகத்துக்கு வந்து வத்தலக்குண்டிலேருந்து இந்த பொள்ளாச்சி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி நட்டை குட்டை, ஆழியார் நட்டை சொல்லுவாங்க, அது நல்லாயிருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு நம்மளுடைய டெல்டான்னு சொல்லக்கூடிய பகுதியில் வந்து உங்களுக்கு நம்ம டெல்டாவில் ஃபேமஸான டா டால் வெரைட்டி நிறையா இருக்குது. ஸோ அதான் நட்டை ரகங்கள். அப்புறம் இங்கே நம்ம போச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி பெல்ட்டுக்கு அந்த சார்ந்த அப்படின்னு ஒவ்வொரு பகுதிக்கும் பிரசித்தி பெற்ற நட்டை ரகங்கள் இருக்குது. அது தலை சிறந்தது. ஸோ நீங்கள் அதை அந்தந்த பகுதியில் இருக்க மக்கள் அதிகமாக வைக்கலாம். மற்ற ரகம் நீங்கள் கொண்டு வந்து வைக்கலாம். பட் என்னன்னா உங்களுக்கு ஒரு மணல் சாரியாக இருந்த பகுதியில் விளைஞ்ச ஒரு நட்டை ரகத்தை கொண்டு வந்து நீங்கள் வைக்கிறப்ப அதை ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வெஸ்ட் கோஸ்டாவில் கொண்டு போய் நம்ம பொள்ளாச்சி பகுதியில் வைக்கிறப்ப என்னன்னா அது வந்து அதோட ஹார்மோன்ஸ்லாம் வந்து மணலில் விளைஞ்ச தன்மை தான் அதிகமாக இருக்குது. அதை கொண்டு போய் நம்ம கடுமையான பூமியில் இருக்கிறப்ப கொஞ்சம் சிரமப்படுங்க. இதுவே நீங்கள் பொள்ளாச்சி மாதிரி வறுமையான பூமியில் விளைஞ்ச தண்ணியை கொண்டு நீங்கள் மணல் பாயில் வைக்கிறப்ப சீக்கிரம் வளருங்க. ஆனால் உப்பு தள்ள சஸ்டைன் பண்ண கஷ்டப்படுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த பகுதி நட்டையில் அங்கேயே வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லாத பட்சத்தில் மாற்றி வைக்கிறது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அதுக்கு தகுந்த மெனக்கெடல் நம்ம பண்ணுறப்ப எல்லாமே எல்லா நேரத்தையும் வரும். விவசாயம் பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் வர வைக்கலாம். அதுக்கான சூழலையும் தகவமைப்பை நம்ம உருவாக்கினா மரம் தன்னை ரீமாடிஃபிகேஷன் பண்ணிக்கும் முடிஞ்ச வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு குங்குமப்பூலாம் இப்போ வந்து ரூமில் விளையுது, உங்களுக்கு அவக்கடெல்லாம் வந்து வெயிலில் விளையுது. இதெல்லாம் காரணம்னா இந்த மாதிரி நம்ம சூழலை உருவாக்கணும். தாவரங்களும் தன்னை மறுதகவமைப்பு செய்ய தயாராக இருக்கும்.